கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து இப்படி சொல்லுகிறது. ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஆண்டவர் பவுலை மிக நேர்த்தியாக நடத்தினார். ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, நீ தைரியமா பேசு. சுத்தி இருக்கிற மக்கள் எப்படிப்பட்டவர்களோ, குற்றம் கண்டுபிடிக்கிறவர்களோ, எனக்கு குழி தோண்டுகிறவர்களோ, எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்களோ, நீ ஒண்ணுமே நினைக்க வேண்டாம், தைரியமா பேசு. ஏன்னா உன்னுடனே கூட நான் இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேல கை போட முடியாது. எவ்வளவு ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் போல இது காணப்படுகிறது. தைரியமா பேசு. நான் இப்படி பேசினா அவங்க பகைப்பார்களே, நான் இப்படி பேசினா அவங்க மூலமா வரக்கூடிய காணிக்கை நின்று போமேன்னு சொல்லிட்டு நிறைய போதகர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாம் சில செய்திகளை எல்லாம் மழுக்கி பேசுவது உண்டு. இது எதுக்கு நமக்கு வம்பு? நோ, நீ தைரியமா பேசு, நான் உன் கூட இருக்கிறேன். உன் தேவை சந்திக்கப்படணும்னா நான் சந்திப்பேன். உனக்கு எதிராக யார் யார் என்னென்ன கிளர்ச்சி பண்ணாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேல கைப்படுவதே இல்லை. உனக்கான ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மை தைரியப்படுத்துகிறது, பிரசங்கிப்பதற்கு நமக்கு பூஸ்ட் கொடுக்கிறது, ஆண்டவரை உயர்த்தி காட்டுவதற்கு தேவையான பலனை நமக்கு கொடுக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளை தைரியமாக பிரசங்கிப்பதற்கு நமக்கு சத்தான ஒன்றாக இந்த வார்த்தைகள் அமைக்கிறது. இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதம் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணிச்சுது. உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேல கை போடுவதில்லை. எனக்கு அன்பானவர்களே, ரொம்ப கவனத்தோட நம்முடைய ஆண்டவரை உயர்த்தி காட்டுவோம், ஆண்டவரையே உயர்த்தி பேசுவோம். அவர் மூலமாய் நம்ம வாழ்வு பெற்று தொடர்ந்து நம்ம செயல்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, ஒருவனும் உன் மேல கைபோடுவதில்லை என்று சொல்லி எங்களை ஆறுதல் படுத்தினவரே, தொடர்ந்து உம்முடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு தொடர்ந்து நாங்கள் ஓட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.